One to one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த சேனல்ல தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா சித்தர்களை வழிபட்டால் karma குறையும் அப்படின்னு சொல்றாங்க. சித்தர்கள் அப்படின்னா யாரு, கர்மானா என்ன, இரண்டுக்கும் என்ன தொடர்பு இருக்கு அப்படின்றத பத்தி மூத்த பத்திரிகையாளரும் ஜோதிட ஆய்வாளருமான திரு ராஜேந்திரன் அவர்களிடம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், சித்தர்களை வழிபட்டால் karma குறையும் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? இந்த சித்தர்கள் அப்படின்னா யாரு சார்?
இந்த உலகத்துக்குன்னு சில அந்த காஸ்மிக் எனர்ஜி இதெல்லாம் சொல்கிறோம்ல, பிரபஞ்ச சக்தி இருக்கு இல்லையா, அதே போல் வந்து உலக இயக்கங்கள் இருக்கும்ல, இது ஏதாவது ஒரு வகையில் வந்து உணரக்கூடிய தன்மை சிலருக்கு இருக்கும். இந்த உணரக்கூடிய தன்மைகள் இருக்கும்போது, ஓ இப்படி இப்படியெல்லாம் நடக்கும், இப்படி இப்படிலாம் உலக சுழற்சி இருக்கும், இப்படி இப்படியெல்லாம் மாற்றங்கள் வரும் அப்படிங்கிறத வந்து உணர்ந்து சொல்கிறாங்கல்ல, அவர்களுக்கு தான் ஞானிகள் அப்படின்னு பேர். இதை வந்து மக்களுக்கு போதிக்கிறாங்க இல்லையா. இப்போ நம்ம கூட இருந்துக்கிட்டே தான் இருப்பாங்க, நம்மளோட தான் இருப்பாங்க, நம்மளோட தான் பேசுவாங்க. ஆனால் அவங்க இது மட்டும் பார்த்திங்கன்னா அவங்களோட சிந்தனைகளும் செயல்பாடுகளும் பார்த்திங்கன்னா உலகத்தோட இயக்கத்தோட ஒட்டி இருக்கும். அதை வச்சு நமக்கு சில பின்னாடி நடக்கக்கூடியதெல்லாம் முன்கூட்டியே சொல்லுவாங்கல்ல. இந்த மாதிரி அபாரமான சக்தி படைத்தவர்கள் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஜாதி, மதம், கடவுள், இறை வழிபாடு இதில் எதுவுமே நம்பிக்கை இல்லாதவர்கள்.
நிச்சயமா
அப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா கடவுள் தன்மைக்கு வச்சுக்குவோம். இன்னொரு பக்கம் மனிதர்கள், மனிதர்களே பேராசை பிடிச்சவர்கள். நீங்கள் கோயிலுக்கு போனால் ஒரு கோரிக்கை நிறைவேறுங்கிறனால தான் கோயிலுக்கு போகிறாங்களே தவிர இறைவனை வழிபட்டு ஆன்மா எனக்கு இந்த இது கிடைக்கணும்னு யாருமே போக மாட்டாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம சேனல்கள் என்ன பண்ணோம், இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா வீடு கட்டலாம், இந்த கோயிலுக்கு போனால் கல்யாணம் ஆகலாம், இப்படி தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருப்போம். இல்லைன்னா யார் கோயிலுக்கு போகிறாங்க? பௌர்ணமி அன்னைக்கு இந்த கோயிலில் போய் தங்குங்க, அமாவாசை அன்னைக்கு இப்படி பண்ணுங்க, இதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கோமே தவிர இதுதான் இந்த ஒரு காலகட்டம். இது வந்து மக்களோட சிந்தனை. அப்போது கடவுள் தன்மைக்கும் மனிதருடைய குணாதிசயங்களும், அதாவது கடவுள் தன்மைக்கும் மனித வர்க்கத்துக்கும் இடைப்பட்ட ஒரு நிலைப்பாடு இருக்குல்ல, இதை உணர்ந்தவர்கள் தான் வந்து சித்தர்கள், ஞானிகள் அப்படின்னு சொல்கிறோம்.
சித்தர்கள்.
இந்த நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் சித்தர்கள் வரிசையில் வந்து முக்கியமான கணக்குகள் நிறைய இருக்குது. இதில் என்ன கணக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சித்தர்கள்னால் முருகனை சந்தித்து பேசுகிறவர், முருக வழிபாடு பண்ணவர், இல்லை வந்து வேறு கடவுள் வழிபாடு பண்ணவர், இவங்க இந்த இது இப்படி கொடுத்தாங்க அப்படி கொடுத்தாங்க, இப்படியெல்லாம் நிறைய வழிபாடுகள் இதை சொல்லிவிட்டு இந்த ஆன்மீகத்தோடய இணைச்சி இணைச்சி பேசிக்கிட்டே வருவாங்க இல்லையா. இது ஒரு வந்து புராண சித்தர்கள்னு வச்சுக்கலாம். நம்ம வரலாற்றுப்படி பார்த்திங்கன்னா நான்காம் நூற்றாண்டில் தான் சித்தர்களுடைய தொடக்கம் ஆரம்பிக்குது. அகத்தியர் அப்படின்னு ஒரு தொடக்கம் வருவார். அகத்தியர் வந்து புராணத்தில் ஒரு மாதிரி கூறப்பட்டிருக்கும். நம்ம சொல்லக்கூடிய அந்த மருத்துவ நூல்கள், ஜோதிட நூல்கள் இதெல்லாம் தமிழில் இருக்குல்ல, இதில் வரக்கூடிய அகத்தியர் வேறு மாதிரி இருப்பார்.
ஆமா ஆமா, கண்டிப்பா.
அப்போ அகத்தியர்னால் அந்த அகத்தியருடைய சித்தன் போக்கு சிவன் போக்குங்கிறோம்ல, அவங்களுடைய போக்கு, அவங்க என்ன போக போகிறாங்க என்ன பண்ண போகிறாங்கங்கிறத யாராலையும் ஜட்ஜ் பண்ண முடியாது இல்லையா, அந்த யூகிக்க முடியாது இல்லையா. ஆனால் எல்லாமே மக்களோட நலன் கருதியும் உலகத்தோட நலன் கருதியும் தான் இருக்கும். இப்போ இவங்க தான் வந்து சித்தர்கள். அந்த லிஸ்ட்டில் அப்படி பார்த்தீங்கன்னா அகத்தியர் வருவார், தேரையர் வருவார், கோரக்கர் வருவார், சீர்காழி சட்டநாதர் வருவார். அது ஒரு பதினெட்டு சித்தர்கள் அதில் எடுத்துருவாங்க.
சித்தர்கள். ஆ
அந்த பதினெட்டு சித்தர்களை எடுத்துட்டு அவர்களுக்கு சில சீடர்களாக இருந்தாங்கல்ல, அவங்களும் அதில் வந்துடுவாங்க. அப்போ சித்தர்கள் வரிசை அப்படின்னு பார்க்கும்போது சித்தர்கள்ங்கிறவங்க அருமையான சயின்டிஸ்டாக இருப்பாங்க. சயின்டிஸ்ட்னு அந்த இடத்துல என்ன சொல்கிறோன்னா, மருத்துவத்துக்கான சித்த வைத்திய முறைகள்லாம் நிறைய எழுதி வச்சுட்டு போயிருக்காங்கல்ல.
நிச்சயமா நிச்சயமா மூலிகைகள்.
தீராத நோய் ஆ தீராத நோய்கள்லாம் தீர்த்து வச்சுருக்காங்க அரசர்களுக்கு மக்களுக்கு, இப்படிலாம் சொல்கிறாங்கல்ல.
ஆ
அடுத்து வானசாஸ்திரம் அறிந்தவர்கள், கிரகங்களோட இயக்கம், கிரகங்களோட இயக்கத்துக்கு ஏற்றபடி உலகத்தில் என்னென்ன மாற்றங்கள் வரும், எப்போ மழை வரும், எப்போ வந்து வறட்சி வரும், எப்போ பஞ்சம் வரும், எப்போ வெள்ள சேதங்கள் வரும், இந்தந்த பருவக்காற்றில் என்னென்ன சூழ்நிலைகள் வரும், மக்களுக்கு எப்போ நோய் தாக்கும், இப்படி கண்டுபிடிக்கிறாங்கல்ல இது. அதே போல் வாழ்வியல் முறைகள் அப்படின்னு சொல்லுவாங்க.
நிச்சயம்.
அப்போ அந்த நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம்லாம் இருக்கும்ல, உடம்புல உள்ள புலன்களை அடக்கிட்டுனா எப்படி வந்து நம்ம சில விஷயங்களை பிரபஞ்ச சக்தியை பெற முடியும் அப்படிங்கிறதுக்காக யோக நிலை அப்படின்னு சொல்கிறோம்.
அது தவ வலிமை பெற்றவர்கள்.
ஆ தவ வலிமை, யோகம் யோகான்லாம் சொல்கிறோம்ல, இந்த யோக நிலை. இப்படி எல்லாத்துலேயும் இப்போது காட்டுக்கு போய் தவம் பண்ணுறதுன்னா தவம் பண்ணுறது இல்லை, இந்த நம்ம கண் எதுக்கு ஏதாவது போயிட்டு இருந்தால் நமக்கு டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்கும்ல. வனத்துக்கு போகும்போது அங்கே மனிதர்களுடைய நடமாட்டமே இருக்காது இல்லையா? அப்படி வனத்தில் உட்காந்து தவம் பண்ணும்போது விலங்குகள் ஏதாவது அடிச்சுதுன்னா வேட்டை மிருகங்கள் என்ன பண்ண முடியும்? அப்போ அதுக்கு என்ன சொல்கிறாங்க, அதுக்கு சில மந்திர உச்சாடனங்களை கண்டுபிடிச்சாங்க. சில வார்த்தைகளுக்கு வந்து சில, இப்போ நம்ம கோழி எப்படி கூப்பிட்றோம், அதுக்கு ஒரு இது இருக்கும்.
ஆமா,
நாயை ஒரு மாதிரி கூப்பிடுவோம், பூனையை ஒரு மாதிரி கூப் ஆ ஒலி.
அந்த ஒளி வேறுபாடு.
அதே போல் சில சவுண்டு கொடுக்கும்போது சில மிருகங்கள் வந்து அடங்கி போயிடும் இல்லையா? இதை வந்து மத்து மந்திர உச்சாடனங்கள் மூலமாகவே அவங்களுக்கு அடக்கி வைக்க தெரிந்தவர்கள். இதை தான் நம்ம மந்திரம் மந்திரம்னு சொல்லிகிட்டு இருக்கோம். இப்படியெல்லாம் வந்து பல விஷயங்களை கண்டுபிடிச்சி இது மக்களுக்கு போதிக்கிறதுங்கிறத விட யாருக்கு என்னத்தை போதிக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல. ஞானமும் கல்வியும் நயன்ற நூல்களும் ஈனனுக்கு உரைத்தால் இடரு தானே வந்து நேரம், விவேக சிந்தாமணியில் சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி அதை கண்டுபிடிச்சி மக்களுக்கு ஒரு பாதையை சொல்கிறாங்க.
கண்டிப்பா.
உருவ வழிபாடு வேணாம், ஜாதி மத பேர்களில் வேணாம், இப்படியெல்லாம் பார்த்து அந்த நிலையில் உள்ளவங்க தான் அந்த சித்தர்கள். அந்த சித்தர்கள் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க பல விஷயங்களை கண்டுபிடிச்சாங்க. சித்தர்கள் வந்து உருவ வழிபாடுகளை ஏற்றுக்கிறது இல்லை, இது எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா, இறை வழிபாடு அப்படின்றத எடுக்கல, கையில எடுக்கல.
சித்தர்களோட பாடல்களை நீங்கள் படிச்சிங்கனாலே அதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அதுக்கு எதிராகவே இருக்கும், நாத்திகம் பேசுகிற மாதிரியே இருக்கும். இப்போ நாம் என்ன பண்ணிட்டோம்னா அவங்களுக்கு ஒரு ஒரு சிலை வச்சு அவங்களுக்கு ஒரு பூஜை வழிபாடை நடத்திட்டு அவங்களுக்கு என்ன வசூல் பண்ண முடியுங்கிற பேரில் அவங்க சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி நம்ம
ஆமா, அது மட்டும் இல்ல, இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல நிறைய சித்தர்கள் வந்து உருவாயிருக்காங்க.
நல்ல கேள்வி கேட்டிங்கம்மா. என்னுடைய ஆசான் நல்ல வசந்தன் ஐயா சொல்லுவார், செத்தவன்லாம் சித்தர் இல்லை அப்படிம்பார்.
கண்டிப்பா.
சித்தர்கள் வேற, மகான்கள் வேறங்கிறத முதல்ல தெரிஞ்சு. சித்து விளையாட்டுகள்னு ஒன்று இருக்கு இல்லையா? இப்போ அந்த கூடு விட்டு கூடு பாயிர வித்தை அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது அதனால தான் அவங்கள சித்தர் இருக்கும்.
போகர் அது ரொம்ப ஆமா
எல்லா சித்தர்களுக்குமே அது தெரியும். போகரை பற்றி சொல்கிறோம். போகர் வந்து ஆக்சுவலாக மங்கோலியாக்காரன்னு எழுதியிருப்பாங்க, சீனக்கார சீனத்தை சேர்ந்தவர் அப்படின்லாம் எழுதியிருப்பாங்கல்ல. இந்த கூடு விட்டு கூடு பாயிர வித்தை, இங்கே இருந்துக்கிட்டு இன்னொரு இடத்துல என்ன நடக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிற சில விஷயங்கள், இதெல்லாம் அவங்க வந்து உடல் பயிற்சியின் மூலமாக மனப்பயிற்சியின் மூலமாகவே செய்ய முடியுங்கிறத ப்ரூவ் பண்ணுறாங்கல்ல. இந்த சக்தி உள்ளவர்கள் தான் சித்தர்கள். இவர்களை போய் நீங்கள் வழிபடவே முடியாது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த பூஜை, புனஸ்காரம், உருவ வழிபாடு இதை ஏற்றுக்கிறதே முடியாது. தியானத்தின் மூலமாக தான் இறைவன் அடைய முடியல. தியானத்தின் மூலமாக தான் நீங்கள் சித்தர்களோட தொடர்பு கொள்ள முடியும். அப்போ தான் உங்களுடைய ஞானம் உங்களுக்கு கிடைக்கும். இது சித்தர்கள் வம்சாவளி. எங்கெங்கேயோ நல்லா கடவுள் மாதிரி பக்தியோடு இருந்திருப்பாங்க, அவங்களாம் இறந்து போயிட்டாங்கன்னா சித்தர்கள் அப்படின்னு எடுக்கக்கூடாது. சித்தர்கள்னால் அந்த பதினெட்டு சித்தர்கள் வரிசை தான் அவங்களோட இருந்த சீடர்கள். மற்றவங்க வந்து மகான்களாக கூட எடுத்துக்கலாம். நம்ம இப்போ வள்ளலார் இருக்காருன்னா அவர் ஒரு மகானாக எடுக்கணும். ஷிரடி சாய்பாபா இருக்காருன்னா அவர் ஒரு மகானாக இருக்கலாம்.
மகன் நிச்சயமா.
இது போல் இன்னும் சில பேருக்கு சில பிரபஞ்ச சக்திகள் கிடைச்சி அவங்கவுங்க அங்கங்கே அவங்கவுங்க லெவலுக்கு பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. இப்போ நிறைய திருவண்ணாமலையை ஒட்டி சில பேரை பார்க்குறோம் இல்லையா, இன்னும் கூட சில பேரை வந்து வழிபடுறோம்ல, அவங்களாம் மகான்கள் ஞானிகள் தானே தவிர சித்தர்கள் கிடையாது.
ஆமா ஆமா. சித்தர்கள். ஆமா, அவங்களோட ஒப்பிட முடியாது.
சித்தர் ஆ ஒப்பிட முடியாது. அவங்க சில விஷயங்களை வாங்கி சொல்ல தெரிஞ்சவங்க. இது சித்தர்கள். இதை முறிச்சுக்கணும். அடுத்தது
karma அப்படிங்கிற விஷயத்துக்கு வரலாம் சார்.
ஆமாம், இந்த கர்ம அந்த கர்மாவை பற்றி தான் இப்போ நிறைய பேச வேண்டியதாக இருக்குது.
karma அப்படின்னா என்ன?
கர்மாங்கிறது இன்றைக்கி ஜோதிடர்களோட வியாபார பொருள் மாதிரி ஆயிடுச்சு. கர்மாங்கிறது ஒன்றும் கிடையாது. ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு எதிர்வினை உண்டு அப்படின்னு சொல்கிறோம்ல, இது வந்து ஒரு ஃபிலாசபி தானே.
கண்டிப்பா.
அப்போ நீங்கள் என்ன செய்தாலும் அதற்கானதை நீங்கள் அனுபவிக்கணும். அப்போ கர்மாவிலே ஆ விதை விதைத்தவன் விதையை அறுப்பான், வினை விதைத்தவன் வினையை அறுப்பான்.
நம்ம எதை விதைக்கிறோமோ அதுவே நமக்கு அறுவடையா வரும்.
கர்மாங்கிறதுக்கு பேர் வந்து ரியாக்ஷன்னு பேர். சவுத்தில் அடித்த பந்து திரும்பி தானே வரும்.
கண்டிப்பா.
அப்போ நீங்கள் எதை விதைக்கிறீங்களோ அது தானே எடுக்க முடியும். இதுக்கு பேர் தான், இதுதான் கர்மா.
எதிர்வினையா நமக்கே திரும்பும்.
முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும், பிறர்க்கு இன்னா முற்பகல் செய்யின் தமக்கு இன்னா பிற்பகல் தாமே விளையும், அதானே சொல்கிறாங்க.
பிற்பகல் பிற்பகல் விளை.
அப்போ அது என்னன்னா, நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அது திரும்ப நமக்கு கொடுக்குது. இப்போது மரங்கள்லாம் வெட்டணும், மலை மேலாம் எவ்வளோ விலை உயர்ந்த மரங்கள்லாம், அந்த வெள்ளைக்காரன் வந்து எல்லா மரத்தையும் வெட்டிட்டு அந்த இடத்துல தேயிலை தோட்டம் போட்டான்னா மழையால் நம்ம பாதிக்கப்படுறோமா?
ஆமா.
இது ஒரு கர்மா. அடுத்தது இந்த கர்மா கர்மாங்கிற பேரை சொல்லி சொல்லிட்டு பொய் பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்கான் பார்த்தீங்களா, இவனுக்கு வேறு கர்மா கிடைக்கும். அதாவது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை நல்லா தெளிவான விஷயங்களை வெளியில் சொல்கிறீங்களோ இல்லையோ, தெரியாத விஷயங்களை ஒன்றுமே இல்லாத விஷயங்களை பில்டப் பண்ணி பறக்கிறீங்களா, இதுதான் உலகத்தில் மிகப்பெரிய கர்மா.
பொய்ய பரப்பக்கூடாது. கண்டிப்பா.
இப்போ இந்த ஜோதிடர்கள்லாம் இந்த கர்மா கர்மாங்கிற ஒரு விஷயத்தை பேசுகிறாங்க. விவேகானந்தர் கர்மயோகத்தை பற்றி சொல்லியிருக்கார் இல்லையா? இன்னும் வந்து நம்மளுடைய வேதங்கள், நம்ம தமிழ் தத்துவங்கள்லாம் வே கர்மாவை பற்றி சொல்லப்பட்டிருக்குல்ல.
ஆமா.
கர்மாங்கிறது இந்த இடத்துல என்னென்னா, நீங்கள் பத்தாம் இடத்துல ஜோதிடத்தில் கர்மஸ்தானம்னு சொல்கிறோம். இது வந்து உங்களோட கடமையை குறிக்கிறது தான் ஒரு கர்மாங்கிறது. ரெண்டாவது வந்து உங்களுடைய ஈமச்சடங்குகள் செய்கிறதும் பத்தாம் இடத்துல வந்து கர்மஸ்தானம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதை அறுவடை பண்ண போகிறீங்க. இதை வந்து எப்படி சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறதுங்கிறது தான் ஒன்று. எதுவாக இருந்தாலும் கர்மாவா? இப்போ ரோட்டில் ஒருத்தன் பஸ்ஸில் அடிபட்டு கிடக்குறான்னு வச்சுக்கோங்க, அவனுடைய கர்மா அவன் அடிபட்டு கிடக்குன்னு போயிட்டு இருக்க முடியுமா? அப்போ அந்த கர்மாவை நினச்சி எப்படின்னா ஒரு செக்ஷனை வந்து சோம்பேறி ஆக்கிறோம். நீ எல்லாம் படிக்கக்கூடாது, உனக்கெல்லாம் இந்த வேலைக்கு வரக்கூடாது, கடவுள் உன்னை அடிமையாக படைச்சிருக்கேன், அது உன்னோட கர்மான்னு சொல்லிட முடியுமா? எவ்வளோ பேர் வந்து நோயாளிகள் வந்து தீராத நோய்களில் பாதிக்கப்படுறவங்க, உயிர்கொல்லி நோய்களால் பாதிக்கப்படுறாங்க. இதெல்லாம் அவங்களோட கர்மான்னு கொண்டு போய் போட்டு வந்துட முடியுமா?
இல்ல, இப்ப அப்படிதான் பல பேர் பேசிக்கிறாங்க.
அது எப்படின்னா உங்களுக்கு மக்கள் வந்து தன்னுடைய துன்பம் இருக்குல்ல, இந்த துன்பத்தை விட்டு எப்படி வெளியில் வர்றதுன்னு சிந்திக்கணும். புத்தர் தானே சொல்கிறாரு, உங்கள் துன்பத்திலேருந்து நீங்கள் எப்படி வரணும்னு வெளியில் சிந்திச்சிங்கன்னா நீங்கள் வெளியில் வரலாம். இதெல்லாம் உங்கள் கர்மா, இதெல்லாம் உங்கள் கர்மான்னு சொன்னால் அதுக்குள்ளேயே நீங்கள் அடங்கி இருந்துட்டு வெளியில் வரமாட்டீங்க.
ஆமா,
கர்மாங்கிறது உங்களுக்கு மட்டும் எப்படி தனியாக தெரியுது? இந்த கர்மாங்கிற பேரை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கணும். ஒரு ஜா இப்போ விவேகானந்தர் கர்மயோகத்தை சொல்லியிருக்காரு. என்னுடைய ஆசான் நெல்லை வசந்தன் ஐயா கர்ம தோஷங்கிற ஒரு டாப்பிக்கே அவர் தான் ஜாதகத்தை பார்த்து கண்டுபிடிச்சி கொடுத்தாரு. உங்கள் ஜாதகத்தில் சனி இந்தந்த இடங்கள்ல இருந்ததுன்னா இது வந்து இந்த பாதிப்புகளை உருவாக்கும், இதுக்கு இது பரிகாமம்னு சொல்கிறாரு. அதுக்கு பேரே கர்ம தோஷம்தான். அப்போ என்ன, ஒரு வேலை செய்கிறவனுக்கோட சம்பளத்தை நீங்கள் சொல்கிறாங்கல்ல, வேலை செய்கிறவனோட சம்பளத்தை வேர்வை சிந்துறதுக்குள்ளே அவனோட வேர்வை காயத்துக்குள்ளே கொடுக்கணுன்ட்டு எத்தனை பேர் உழைப்பை சுரண்டுறாங்க.
கொடுத்துடணும். ஆமா, கண்டிப்பா.
இது வந்து அடுத்த கட்டத்தில் உங்களுக்கு கர்மாவாக வரும். ஒரு இராணுவ வீரர் வந்து ரெண்டு நாட்டு இராணுவத்துக்கு இடையில் சண்டை நடக்கும்போது இந்த இராணுவர் சுட்டு கொல்லப்படுறது கொல்லப்படுறது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து அவருடைய தர்மமாக இல்லையா?
ஆமா,
கண்டிப்பாக. அதே போல் ஒரு நீதிபதி வந்து ஒரு ஒருத்தவங்க தூக்கு தண்டனை கொடுக்குறாருன்னா அது வந்து அவருடைய தர்மம்.
தர்மம்,
இப்போ அவங்க ரெண்டு பேருக்கும் அந்த கர்மா வேலை பார்க்காது. ஏன்னா இவர் இந்த நாட்டுக்காக இவரோட கடமை செய்கிறாரு, அவர் வந்து குற்றம் செய்தவருக்கு தண்டனை கொடுக்க பொறுப்பில் அவர் இருக்கார்.
நீதியை நிலைநாட்டுறவங்க.
அதை விட்டுட்டு ஒரு உயிரை கொல்ற பொறுப்பை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க. விலங்குகளாக இருந்தாலும் விலங்குகளுக்கும் உயிர் உண்டு இல்லை, தாவரங்களுக்கும் உயிர் உண்டு இல்லை.
ஆமா
அப்போ தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதோ தவறுகள் செய்யும்போது அது நம்ம வாழ்க்கையில் பாதிப்புகளாக வரப்போகுது. இந்த பாதிப்புகள்லேருந்து எப்படி விடுபடுறது? ரெண்டாவது, நமக்கு தவறுன்னு தெரிஞ்ச பிறகும் அதை நம்ம செய்யக்கூடாது. எவன் எப்படி போனான்னா இதை ஒரு தடவை செஞ்சிருவோம் அப்படின்னு செஞ்சிடறோம்ல, பணத்துக்கு ஆசைப்பட்டோ எதுக்கோ சில பேர் செஞ்சிடறாங்கல்ல, இதை கர்மா அப்படின்னு சொல்கிறோம். இந்த கர்மா வந்து உங்களுக்கு எனக்கு மட்டும் எப்படி தெரியும்? எல்லாருக்கும் ஒன்று தானே.
ஆமா,
நல்லது செஞ்சால் நல்லது கிடைக்கும், கெட்டது செஞ்சால் கெட்டது கிடைக்கும்.
கெட்டது
ஒரு நம்பிக்கை தான். சில பேர் நம்ம பார்த்ததுலேருந்து நல்லது தான் செஞ்சிட்ருக்காங்க, நல்ல மனிதர்களாக இருக்காங்க, கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கல்ல. சில பேர் பார்த்தீங்கன்னா செய்கிறது பூரா பாவமாக இருக்கும், அவங்க வம்சமே நல்லா இருக்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டு தானே இருக்கும்.
நிச்சயமா.
இதையெல்லாம் பார்க்கணும். இதெல்லாம் பார்க்கும்போது தான் கர்மான்னா என்னன்னு பார்க்கணும். அப்போ நம்ம முன்ஜென்மம், நம்ம முன்னோர்கள் செய்தது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா அறிவியல் ரீதியாக நீங்கள் நிரூபிக்க முடியாது. ஒரு நம்பிக்கை. அந்த கர்மாவை வச்சுக்கிட்டு எல்லாம் கர்மா தான்னா அப்புறம் ஜாதகம் எதுக்கு? எல்லாம் தான் கர்மா தான்னா இப்போ நோயாளி வந்து உயிருக்கு போராடிட்டுனா அது அவனுடைய கர்மான்னு விட்டுட்டு வந்துடுவோமா?
ஆமா, மருத்துவர்கள் எத்தனை பேர்?
நம்ம குழந்தையோ நம்மளுடைய பேரண்ட்ஸோ அந்த மாதிரி ஒரு கர்மாவில் மாட்டிக்கிச்சுன்னா அது கர்மான்னு பார்த்துட்டு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகாமல் இருப்போமா?
கண்டிப்பா.
இதெல்லாம் பண்ணவே கூடாது. ரைட். இப்போ அடுத்த கட்டம் வாங்க. இப்போ இந்த கர்மாங்கிறதும் சித்தர்களுங்கிறதும் ஜோதிடர்களுக்கு ஒரு வியாபாரமாச்சுன்னு பார்த்துட்ருக்கோம்ல. சித்தர்களை வழிபட்டால் அந்த கர்மா குறையும்னு ஒருத்தர் சொல்கிறாரு. இது அப்படி தானே கேட்டீங்க நீங்கள்?
ஆமா ஆமா, நிச்சயமா.
சித்தர்களை வழிபட்டால் அந்த கர்மா குறையும்.
இல்ல, ஒருத்தர் இல்ல, பல பேர் சொல்றாங்க இன்னைக்கு.
சொல்லிகிட்டு இருக்காங்க. சித்தர்கள்னால் யாருங்கிறத அவங்க முதல்ல தெரியணும். அடுத்தது கர்மான்னா என்னங்கிறத தெரியணும். ஏதாவது ஒரு வகையில் கண்டுபிடிக்கணும். இப்போ நான் ஜாதகத்தை பார்த்து சில விஷயங்கள் சொல்கிறேன், ஜோதிடத்தை பற்றி சொல்கிறேன்னா நான் வந்து இதுக்கு இது எப்படின்னு சொன்னேன்னா இதுக்கு ஒரு காரணத்தை சொல்லுவோம். லாஜிக்குன்னு ஒன்று இருக்குல்ல, இந்த லாஜிக்கை சொல்லிட்டு சொன்னால் பரவாயில்ல.
கண்டிப்பா.
ஏதோ எங்கேயோ படித்து வச்சுட்டு இப்போது வள்ளலாரை பற்றி படிக்கும்போது ஆறாம் திருமுறை ஒன்று இருக்குது. ஐந்து திருமுறைகள் வரைக்கும் அவர் என்ன சொல்கிறாரோ அதை வந்து அதெல்லாம் தவறு, இப்போ நான் உணர்ந்துட்டேன்னு ஆறாம் திருமுறையை சொல்கிறாரு. அந்த ஆறாம் திருமுறையை விட்டுட்டு நம்ம பழைய மாதிரி பக்தி மார்க்கத்திலேயே அவரை பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? இப்படி தான், அதாவது அவங்கவுங்களுக்கு என்னென்ன தேவைப்படுதோ அதை மட்டும் எடுத்துக்கிறாங்களே தவிர, இது நம்ம ஒரு சப்ஜெக்டையோ ஒரு செய்தியோ மக்களுக்கு சொல்லும்போது நாம் முதல்ல அதில் தெளிவு பெற்றுருக்கணும். தெளிவு பெற்று தான் சொல்லணும்.
கண்டிப்பா.
தெளிவு இல்லையா உங்களுக்கு தெரிஞ்ச சப்ஜெக்டை மட்டும் போயிடணும். இப்போ சில பேர் இந்த எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரம்னு சொல்லுவாங்கல்ல, எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரம்னு ஊரில் ஒருத்தர் இருந்தார்.
<laughs>
பனங்கொட்டையை பார்த்துட்டு இது கரடி முட்டைன்னு சொன்னார் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி எதையோ சொன்னு எதையோ வளரி அதை கேட்கறதுக்கு நமக்கு ஒரு நிறைய சோஷியல் மீடியாவில் ஆட்கள் இருக்கல்ல.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால் சித்தர்களுக்கும் கர்மாவுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. சித்தர்களை வழிபடுறதுனால கர்மா குறையாது, சித்தர்களை வழிபடாமல் விட்டுறதுனால கர்மா எகிறவும் எகிறாது.
எகுறது.
பெரியோர்க்கும் ஏனை சிறியோர்க்கும் தத்தம் கர்மமே கட்டளை கல் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அவங்கவுங்க செய்ததுக்கான அதுதான் அனுபவிப்பாங்க. என்ன அப்படின்னா மனம் சோர்வோடு இருக்கிறவங்க சரி இன்னும் கொஞ்ச நாள் போனால் சரியாயிடும்னு சொல்ல போகிறோம் இல்லையா? சில பேருக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பு வருது, இது தவற விட்டுறாதான்னு சொல்கிறோம்ல.
கண்டிப்பா.
இந்த மாதிரி சில விஷயங்கள் தான் ஜோதிடங்களை பார்த்து சொல்லணும். சில விஷயங்கள் அது நல்லா தெரிஞ்சால் மட்டும்தான் சொல்லணும். அதனால் இந்த கர்மாங்கிறது சித்தர்களுங்கிறது எல்லாமே, சித்தர்கள் எல்லாமே உங்களுக்கு ஞான மார்க்கத்தை சொல்கிறவங்க, பூஜை மார்க்கத்தை சொல்கிறவங்க இல்லை, பக்தி மார்க்கத்தை சொல்கிறவங்க இல்லை.
ஆமா.
அதே போல் கர்மாங்கிறத உணரக்கூடிய தன்மை நமக்கு இருக்கா என்னங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு தான் அதை பற்றி விளக்கம் கொடுக்கணும். ஸோ சித்தர்களை வழிபடுறதுனால கர்மா குறையவும் குறையாது, சித்தர்களை வழிபடாமல் விடுறதுனால கர்மா வந்து ரேட்டிங்கில் எகிறவும் எகிறாது.
அதிகமாகும். கண்டிப்பா, கண்டிப்பா.
இதுதான் உங்கள் கேள்விக்கு நான் சொல்லக்கூடிய பதில்.
கண்டிப்பா சார், சித்தர்களுடைய வழிபாடுக்கும் கர்மாக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்றது விழிப்புணர்வு ஏற்படக்கூடிய அளவுக்கு மக்களுக்கு வந்து ரொம்ப தெளிவாகவும் அழகாகவும் சொன்னீங்க சார். நன்றி.
ஆ நன்றிம்மா.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.